அரசம்பட்டு கிராமத்தில் வனப்பகுதியில் அமைந்துள்ள பெரிய வீட்டு அம்மன் கோவில் நூதன திருவிழாவில் புகுந்த வீட்டு பெண்களுக்கு அனுமதி மறுத்து பிறந்த வீட்டு பெண்களுக்கு மட்டுமே அருள்பாலிக்கும் பெரிய வீட்டு அம்மன். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த அரசம்பட்டு கிராமத்தில் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே பெரிய வீட்டில் ஐந்து அண்ணன்களுடன் ஒரே தங்கையாக பிறந்தவள் பெரிய வீட்டம்மன். திருமணமாகி நிறை மாத கர்ப்பிணியாக தன் தாய் வீட்டான அரசப்பட்டிற்கு வந்தாள். சில நாட்கள் கடந்ததும் வீட்டில் அவரது அண்ணன்கள் இல்லாத போது அன்னிமார்கள் செய்த கொடுமை தாங்க முடியாமல் கோபித்துக் கொண்டு அருகாமையில் உள்ள வனப்பகுதிக்குள் சென்றார். கடுமழையின் பாறையில் ஒதுங்கிய பெரிய வீட்டு அம்மனுக்கு அழகிய குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் பல இடங்களில் தங்கையை தேடிய அண்ணன்கள், தங்கை இருப்பிடம் அறிந்த அண்ணன்மார்கள் வனப்பகுதிக்குள் சென்று தேடிய போது கை குழந்தையுடன் தங்கையை பார்த்தனர். அப்போது, நான் உங்களுடன் வர முடியாது, நான் குழந்தையுடன் தெய்வமாகி விடுவேன், உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நான் பாதுகாப்பாக இருப்பேன், நீங்களும் உங்கள் குழந்தைகளும் வந்து என்னை வழிபடலாம், ஆனால் உங்களுடைய மனைவிமார்கள் யாரும் வந்து என்னை வழிபடக்கூடாது, மீறி வந்தால் என்னுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள் என கூறியதாக கூறப்படுகிறது. அன்றிலிருந்து வனப்பகுதியில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை ஆடி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு திருவிழா நேற்று காலை நடந்தது. காலை பொதுமக்கள் பொங்கல் கூடையுடன் வனப்பகுதிக்கு ஊர்வலமாக சென்று கோவில் அருகே பொங்கலிட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடந்தது. இதில் அரசம்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பிறந்த வீட்டு பெண்கள் குடும்பத்துடன் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். புகுந்த வீட்டு பெண்கள் யாரும் வனப்பகுதிகளுக்கு சென்று வழிபடாமல் வீட்டிலேயே இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தர்களுக்கும் மகப்பேறு அடைந்த பெண்களுக்கும் வழங்கப்படும் மருத்துவ அன்னதானம் வழங்கப்பட்டது.
பக்கத்து கிராமத்துல இருந்து வரோம், அந்த போட்டு பக்கத்துல இருந்து. ஆம், ஆடி வெள்ளிக்கிழமை மூணாம் வெள்ளி வந்து சிறப்பா நடத்துவாங்க. ஆஹ் பெரியவட்டு அம்மன் ஆஹ் அரசம்பட்டுல இருந்து சாமி பிறந்த பொண்ணுங்க மட்டும்தான் சாமி கும்பிடுவாங்களாம். ஆஹ் பொங்கல் வச்சு மூணாம் வெள்ளி ச- பூஜை சிறப்போடு நடக்குது. வேண்டதெல்லாம் நிறைவேறுது. அம்மா வந்து கை கொடுக்குது.